Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதம் முடிந்து ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் பிறக்க போகுது. நாளை நாள் பிப்ரவரி மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பத்தொம்போதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை. ஆக்சுவலி சனிக்கிழமைங்கிறது சனி பகவானுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு, ஆஞ்சநேயருக்கு இவங்க எல்லாருக்குமே உகந்த நாள் சனிக்கிழமை. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம தலையெழுத்தை மாற்றும். அதுவும் பர்டிகுலராக நாம் செய்யக்கூடிய சில முக்கியமான பரிகாரங்கள் நமக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கும். அந்த வகையில் நாளைய சனிக்கிழமை பணக்காரனாக செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தால் நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதுவும் பணக்காரனாக நினைக்க வேண்டிய நம்ம கனவு நினைவாகும். அது ஆகணுங்கிறது தான் எல்லாருடைய கனவாக இருக்கும். அந்த கனவு நிறைவேறுவது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. அந்த கனவு நிறைவேறுவதற்கு கண்டிப்பாக கடவுளுடைய அருள் நமக்கு தேவை. கடவுளுடைய அருள் பெறுவதற்கு பணக்காரனாக இருக்க நாம் இந்த ஒரு பரிகாரம் செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஒருவருடைய ஜாதகத்தில் சரியான கட்டங்களோ கிரகங்களோ அமையாமல் இருந்ததுன்னா எவ்வளவு உழைத்தாலும் அவர்களால் பணக்காரனாக முடியாது என்பது ஜோதிட குற்றாக சொல்லப்படுது. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பழைய பரிகாரத்தை நாளை நாள் செய்தால் எப்பேற்பட்ட ஜாதகர்கார்களோ குப்பையிலிருந்து கோபுரத்திற்கு ஏறி விடுவீர்கள். இது சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்பட்டிருக்கு. சனி பகவான் ஆசியோடு நாளைய சனிக்கிழமை பணக்காரனாக செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பது போன்ற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து முழுசாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக அதை இந்த வீடியோவில் பார்த்து அனைவரும் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க.
சனி கொடுக்க யாருமே தடுக்க முடியாது. அதுபோல் சனி கொடுத்தாலும் யாருமே ஒன்று செய்ய முடியாது. ஏன்னா சனி கிரகத்திற்கு அந்த ஒரு பவர் இருக்கு. சனி கிரகத்திற்கு இருக்கக்கூடிய நீதியும் நேர்மையும் மனிதனுக்கு இருந்து விட்டால் அவனை விட பணக்காரனாக யாராலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க முடியாது. நீதி தவறாது நேர்மை தவறாது இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே கிடைக்கும். இது தவறியவர்களுக்கு நிச்சயம் அதிர்ஷ்டம் இல்லாமல் துர்துஷ்டம் இருக்கும். இது தவறாமல் இருந்தால் ஒரு நாள் நிச்சயம் அதிர்ஷ்டம் தானாகவே தேடி வரும். இதுதான் நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. நீதிநெறி தவறாது செய்த பாவத்திற்கு உரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய சனி பகவானிடம் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்ளும் பொழுது அவருடைய மனம் குளிரும். அப்படி குளிரும் பொழுது, அதாவது அவருடைய மனம் குளிரும் பொழுது நம்ம உழைப்பு என்றைக்குமே வீணாவது இல்லை. உழைக்கின்ற பணம் மென்மேலும் சேர்ந்து நம்ம பணக்காரனாவோம் என்பது விதியாக நமக்கு மாறும். ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் சனி பகவான் சன்னதிக்கு சென்று கருப்பு வஸ்திரத்தை சாத்தி நல்லெண்ணெயை ஊற்றி எள்ளு தீபம் ஏற்றி கருப்பு உளுந்த ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தாவே சனி பகவானால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் விலகும், நன்மைகள் பிறக்கும். இது பொதுவாகவே ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்ய வேண்டிய பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் உங்களால் எல்லா சனிக்கிழமையும் இது போல் செய்ய முடியலன்னா சில ஸ்பெஷல் சனிக்கிழமை வரும்போது ஸ்பெஷலாக ஒரு பரிகாரங்கள் வந்து செய்யுங்க. அப்படி ஸ்பெஷல் பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சனிக்கிழமை இது வந்து தையில் வந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷங்க. ஆக்சுவலி தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படி ரொம்ப விசேஷமோ தையில் வரக்கூடிய சனிக்கிழமையும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. தையில் வரக்கூடிய சனிக்கிழமை நம்மளுடைய பிறப்புக்கு ஒரு அர்த்தம் தெரிவிக்கிற மாதிரி இந்த பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை இப்போ நான் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி கரெக்டாக நாளை நாள் வீட்டிலையே வந்து பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள் ஈஸி தான், வாங்க பார்க்கலாம். சனிக்கிழமை வீட்டில் ஒரு மண்பானை ஒன்றை வாங்கி வைங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நாளைய சனிக்கிழமை வீட்டில் உங்களுடைய வீட்டில் ஒரு மண்பானை ஒன்றை வாங்கி வைங்க. அந்த மண்பானை வாங்கினதில் பச்சரிசியும் கருப்பு உளுந்தும் சேருங்க. அந்த மண்பானையில் பச்சரிசி கருப்பு உளுந்து சேர்த்து நூற்றி ஒரு ரூபாயை வந்து காணிக்கையாக வைங்க. அதை வைத்ததுக்கு பின்னாடி அதை அப்படியே பூஜை அறையில் வந்து வைத்திருங்க. பூஜை அறையில் வைத்து காலையில் குளித்து முடித்து விட்டு பிறகு நல்லெண்ணெயில் தீபம் ஒன்று ஏற்றுங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் கற்பூர அப்புறம் இது வந்து காமிப்பீங்கள்ல, அதாவது கற்பூரம், அந்த மாதிரி பூஜைகள் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி பூஜைகள் செய்த பிறகு காக்கைக்கு வந்து வெள்ளை சாதம் ரெடி பண்ணு எள்ளு கலந்ததை வந்து அந்த சாதத்தோடு இது பண்ணி அதை உணவு வந்து காகத்துக்கு வந்து வைங்க. இது வந்து நாளை நாள் காலையில் செய்யணும். பின்னர் மாலை வேளையில் பானையில் இருக்கக்கூடிய அரிசி, உளுந்து, காணிக்கை ஆகியவற்றை யாராவது உங்களுக்கு தெரிந்த இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளியவர்களுக்கு அதை தானமாக செய்யுங்க. இது போல் நாளைய தை சனிக்கிழமை நீங்கள் செய்யும்போது நிச்சயம் உங்கள் தலைவிதி மாறும். பானையில் இருக்கக்கூடிய அரிசி, உளுந்து, காணிக்கை தானம் செய்து வந்தீங்கன்னா பாவங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். இது நல்ல பரிகாரமாக அமையும். இந்த பரிகாரத்தை நாளை நாள் மறக்காமல் செய்யுங்க. ஆக்சுவலி தெரிந்தோ தெரியாமலோ மனிதன் செய்த பாவங்களுக்கு பரிகாரத்தை தேடுவது கிடையாது. மேலும் மேலும் பாவத்தை செய்து கொண்டே தான் நாம் செல்கிறோம். எனவே இந்த மாதிரி ரொம்ப பாவம் செய்துட்டு இருக்கிறவங்களாம் நாளைய தை சனிக்கிழமை இது போல் மண்பானையிலிருந்து தானம் செய்யும் பொழுது சனி பகவான் மனம் குளிர்கிறாரு. நாம் செய்த பாவங்களை கூட மன்னித்து அருள்கிறாரு. மேலும் நம்மை பாவம் செய்யாமல் அவரே வந்து தடுப்பார். நாம் நினைத்தாலும் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நம்மால் மற்றவர்களுக்கு பாவத்தை தெரியாமல் கூட செய்ய முடியாத போகும். அந்த மாதிரி ஒரு சூட்சம பரிகாரமாக இந்த பரிகாரம் வந்து அமையும். ஆக்சுவலி புதிய மண்பானையை வார வாரம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாளைய புதிய மண்பானையில் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அலங்கரித்து கொள்ளுங்க. அந்த பானையில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு புதிதாக அரிசி, தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து மற்றும் காணிக்கை நூற்றி ஒரு ரூபா வைத்து வழிபட்டு தானம் செய்யுங்க. அவ்வளவுதான். உங்கள் பாவங்கள் தீர்ந்து தொடர்ந்து இதை செய்து வருபவர்களுக்கு வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றமும் பணக்காரனாகக்கூடிய வாய்ப்பும் அமையும். ஸோ இது சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. இது நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா மட்டும்தான் பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் இந்த பரிகாரம் செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யுங்க. நாளை நாள் வேறு வந்து உங்களுக்கு எதுவும் பெருசாக சொல்லப்படல, விரதம் இருக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லப்படல. நார்மலாக இதை செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யுங்க. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தானம் செய்ததுக்கு பிறகு வீட்டில் அசைவுகள் வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது அசைவ உணவுகள் வந்து சாப்பிட்றது, தயார் பண்ணுறது இது பண்ணக்கூடாது. இந்த தானம் தான் பண்ணிட்டோம்ல, அதை பண்ணால் என்ன அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அந்த தானம் பண்ணிவிட்டு இதை பண்ணிங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் அசைவ உணவுகளை நாளை நாள் சாப்பிடாம இருங்க.
இந்த இதை செய்துட்டு நீங்கள் ஒரு நாள் மட்டும் கண்ட்ரோலாக இருங்க. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஸோ மண்பானையிலேருந்து கொடுக்கக்கூடிய தானத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. காலையிலேருந்து மாலை வரைக்கும் மண்பானையிலே பொருள் இருக்கட்டும், மாலைக்கு மேலே ஏழை எளியவர்கள் தெரிஞ்சவங்களுக்கு அந்த தானத்தை வந்து பண்ணுங்க. அதை அவங்க வைத்து ஏதாவது உணவு சாப்பிடுவதாவே உங்களுடைய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். ஸோ நம்பிக்கையோட பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்க வந்து சனிக்கிழமை செய்ய வேண்டிய இந்த தானங்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தானத்தை பண்ணி அவங்களும் பணக்காரனாகக்கூடிய யோகத்தை வந்து பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.